பெருகும் பேரன்பினால் தோன்றும் பெருங்கருணையினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். என்றைக்கு அந்த வரங்களை கேட்டாலும் நீ அவற்றை அடைந்திடுவாய் என்று நீவிர் சொன்ன அந்த இரண்டு வரங்களையே இன்று தருமாறு கேட்கிறேன் என கைகேயி தயரதனிடம் கேட்டாள். பாடல் எண் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து. இன்னொரு நாள் கேட்டிடுவேன் எம் மன்னா என்றேன் யான், என்றவற்றை கேட்டாலும் எய்திடுவாய் என்று ஏற்றீர். அன்று கேட்க மறுத்த வரம் அருள்வீர் இன்று என்கின்றேன். நன்றெனவே சம்மதித்தால் நன்றி சொல்வேன் என்று சொன்னாள். இதுவே அந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இன்னொரு நாள் கேட்டிடுவேன் எம் மன்னா என்றேன் யான் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மன்னரே, அன்று என்னிடம் நீவிர் மிகுந்த அன்பினால் வற்புறுத்தியும் நீவிர் தருவதாக கூறிய அந்த வரங்கள் இரண்டையும் உம்மிடம் கேட்டு பெறாத யான் இன்னொரு நாள் அவற்றை கேட்பதாக கூறினேன். என்று அவற்றை கேட்டாலும் எய்திடுவாய் என்று ஏற்றீர். அப்போது மன்னராகிய நீவிரும் அந்த வரங்களை யான் கொடுத்தது கொடுத்ததுதான், அதை திரும்ப பெறவே முடியாது என்பதால் என்றைக்கு நீ அந்த வரங்களை கேட்டாலும் அன்றைக்கே அந்த வரங்களை அடைந்திடுவாய். ஆகவே என்னிடம் எப்போது வேண்டுமென்றாலும் அந்த வரங்களை நீ கேட்டு பெற்றுக் கொள்ளலாம் என்று உரைத்தவாறே எனது வேண்டுகோளை மிகுந்த காதலுடன் நீவிர் ஏற்றுக்கொண்டீர். அன்று கேட்க மறுத்த வரம் அருள்வீர் இன்று என்கின்றேன். அன்றைய நாளில் போர்க்களச் சூழலிலே மன்னராகிய நீவிர் தருவதற்கு சம்மதித்த அவ்விரண்டு வரங்களை கேட்பதற்கு மறுத்த யான் இன்றைய சூழலிலே அந்த வரங்களை தருமாறு கேட்கிறேன். எனது கோரிக்கை இதுவே.
நன்றெனவே சம்மதித்தால் நன்றி சொல்வேன் என்று சொன்னாள். இக்கோரிக்கையை மன்னராகிய நீவிர் ஏற்று சம்மதம் தர வேண்டும். அவ்வாறு நீவிர் எனது கோரிக்கையாகிய அந்த இரண்டு வரங்களையும் இன்றே தருவதற்கு சம்மதித்தால் எனது கோரிக்கைகளும் நிறைவேறும். யானும் எனது அன்பான மன்னவர் யான் கேட்ட வரங்களை தருவதற்கு ஒப்புதல் தந்தமைக்காக மன்னராகிய உமக்கு என்றென்றும் நன்றி சொல்லி மகிழ்ச்சி அடைவேன் என்று கைகேயியானவள் தயரத மன்னனிடம் கூறினாள். இதுவே இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.